அனைவருக்குமே பிடித்த நட்சத்திர ஜோடி தான் நம்ம சூர்யா ஜோதிகா. காதலிச்சு திருமணம் செய்து கொண்ட இந்த ஜோடிக்கு தற்போது இரண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்க. இவங்க மும்பையில் வசிச்சுட்டு வராங்க. இருவருமே தங்களுடைய நடிப்புல பிஸியாக இருக்கிறாங்க. ஜோதிகா பாலிவுட் பக்கம் அதிக கவனமும் செலுத்திட்டு வராங்க. சூர்யா தற்போது கங்குவா திரைப்படத்துல நடிச்சு முடிச்சிருக்கிறாரு. இந்த நிலையில தான் கங்குவா திரைப்படம் குறித்தும் சூர்யாவை திருமணம் செய்ய காரணம் பற்றியும் ஜோதிகா சமீபத்துல பேசியிருக்கிறாங்க. சூர்யா நடிக்க இருக்கும் கங்குவா திரைப்படத்தின் சில காட்சிகளை நான் பார்த்தேன். கண்டிப்பாக பெரிய ஆச்சரியத்தை இந்த படம் மூலம் ரசிகர்கள் பார்க்க இருக்கிறாங்க. சூர்யா ஒரு அற்புதமான மனிதர். கங்குவா திரைப்படத்திற்காக அவர் இருநூறு சதவீத உழைப்பை கொடுத்திருக்கிறார் எனவும் குறிப்பிட்டிருந்தாங்க. நான் அவரை திருமணம் செய்து கொண்டதற்கு இதுதான் காரணம் என நினைக்கிறேன். சினிமா மட்டும் இல்லாம கணவராகவும் இரண்டு பிள்ளைகளின் தந்தையாகவும் அனைத்து விஷயத்திலுமே இருநூறு சதவீத ஈடுபாட்டை காட்டக்கூடியவர். இந்த படத்துக்காக அவர் கொடுத்திருக்கும் உழைப்பை என்னால விவரிக்க வார்த்தைகளே இல்லை என ஜோதிகா குறிப்பிட்டிருக்கிறாங்க.